ரொம்ப நன்றி. இல்லப்பா. ஏய், இதெல்லாம் ஏன்பா போட்ட? ஏய், இதெல்லாம் ஏன்டா போட்ட? இல்ல, இது எந்த இல்லடா இது. அப்பனா அதை கழட்டி தான் வச்சிருந்தேன், எவன் போட்டான்னு தெரியலையே. என்னோட தான், என்னோட தான். ஆ, வண்டிக்கா? அவன்கிட்ட சொல்லிட்டு போயிடு. இங்க தானே வருவாரு. எங்க போறீங்க அண்ணா? அங்க மாலை போட்டதுக்கு அப்புறம் இங்கயா? மாலை போட போறாரா? வா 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 போலாம் வா தம்பி. அண்ணா கொஞ்சம் வெளியிட்டு இருக்கேன். இங்க வா வா. எவன் போட்டானே தெரியல, சாவடிக்கிறதுக்குன்னு கைட்டு தான் வச்சிருந்தேன்ல. அதை கழட்ட முடியாது. வண்டி சார் கொஞ்சம் வழி விட்டுருங்க. Okay sir, thank you. அதை கழட்ட முடியாதுடா, இதுல தான் கழட்ட முடியும். இங்க வா சொல்றேன், இங்க வா. ஆ ஆ எங்க மேல அண்ணா பேட்டி கொடுக்கறது ஹைட்டா இருந்தா நாங்க வச்சுக்குவோம். மறைக்கிட்ட விடுங்க, பாத்துக்கலாம். அது இவங்க கையில டிரான்ஸ்ஃபர் வாங்கி நீங்க போய் உள்ள போலியா? படத்துக்கு போ போறதுக்கா?
எடுத்துட்டு வந்துடுறேன் போயிட்டு. அப்புறம் அது இல்லை இது இல்லை. எப்படிங்க எப்படிங்க இருங்க.
அண்ணன் செல்வ பெருந்தகை.
அண்ணா அண்ணா கொஞ்சம் வாங்க. இல்லை, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. முத்து முத்து ரெடியாக கேபிளை கழட்டிக்கோ. ஏ பெரிய கேபிள் போடியா? ஏங்க பாரு, குடு குடு காட்டு. கொடி ஏற்றுறாராம். மேடம் மேடம் கொஞ்சம் நோண்டுங்க மேடம் மேடம் கொஞ்சம் நோண்டுங்க. நான் இங்கேயா அங்கேயா? அங்க போற பிரசன்னா. ஆ சொல்ல.
கொஞ்சம் நவருங்கண்ணா, பின்னாடி வாங்கண்ணா.
நான் சிங்காவே போயிட்டு போயிட்டு திரும்பி வெளில வந்து திரும்பி பார்த்தா கொடி ஏற்றுவாங்க. திரும்பி ஓடி திரும்பி கொடி வந்து நான் திரும்பி உட்காந்துட்டேன்.
முன்னாள் பிரதமர் பாரத ரத்னா ராஜீவ் காந்தி அவர்கள்.
நினைவு நாள் பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி, அகிம்சை, சகிப்புத்தன்மை ஆகிய நம் நாட்டின் மரபுகளில் தளராத நம்பிக்கையுடைய இந்திய மக்களாகிய நாம் எவ்வகையான பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வன்முறைகளையும் முழு ஆற்றலோடு எதிர்ப்போம் என உறுதி கூறுகிறோம். எல்லா மக்களிடத்திலும் அமைதி, சமுதாய ஒற்றுமை, மத நல்லிணக்கம், நல்லுணர்வு ஆகியவற்றை போற்றி வளர்க்கவும் மக்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் மற்றும் நற்பண்புகளுக்கும் ஊறு விளைவிக்கும் பிரிவினை சக்திகளை எதிர்த்து போராடவும் பயங்கரவாதத்தை அனைத்து நிலைகளிலும் எதிர்ப்போம் என நம்முடைய தலைவர் அமரர் ராஜீவ் காந்தியின் நினைவு நாளான இன்று நாம் உறுதியேற்கிறோம்.
நான் கொஞ்சம் சைடில் வந்துருண்ணே, சைடில் வந்துருங்கண்ணே, ஒரு பக்கமாக வந்துருங்க, மறைக்காதீங்க.
இப்படி பாருங்க அக்கா, இப்படி பாருங்க அக்கா, இப்படி பாருங்க.
அந்த பக்கம் திரும்பி பட்டுன்னு.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
நடுவில் வாக்கிங் போனேன்.
குறுக்குல போயிட்டு இருக்காதீங்கண்ணே.
அண்ணா அப்படியே இருங்க.
எப்பா வாங்கப்பா. முத்து வந்துட்டாரு பாரு அவர் சாரு. நன்றி சார். அப்படி அங்கேயே எங்கேயாலும் வந்தேன் வேலை என்னன்னாரா அவர் கூடயே போறியா இல்லையா? சரி, எனக்கு கொஞ்சம் இந்த பேட்டி வந்து கொடுக்குறியா? நான் அப்படியே ப்ளே பண்ணிட்டேன். கொடு. ஆன் பண்ணியிருக்கா? ஆன் பண்ணியிருக்கா?
எங்களுடைய தலைவர் மேனாள் பாரத பிரதமர் திரு ராஜீவ் காந்தி அவர்களின் நினைவேந்தலை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இன்று சத்தியமூர்த்தி பவனில் அவருக்கு மலர் தூவி மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். இப்பொழுது நேரடியாக திருப்பெரும்புதூருக்கு சென்று அவருடைய நினைவாலயத்தில் பிரார்த்தனை, நல்லிணக்க மத பிரார்த்தனையும் அங்கு நலத்திட்டங்களும் அன்னதானமும் கர்நாடகா கேரளாவிலிருந்து வருகின்ற பாரத ரத்னா ராஜீவ்காந்தி சுடர் அவர்களை அதை பெற்றுக்கொண்டு அவருக்கு அங்கே மலரஞ்சலி செலுத்த இருக்கிறோம். போகும் வழியில் கிண்டியில் உள்ள தலைவர் ராஜீவ்காந்தியுடைய சிலைக்கு மாலை அணிவித்து நலத்திட்டங்கள் அளித்தல், பூந்தமல்லியில அமைதி பேரணி அமைதி பேரணி நடத்தி நலத்திட்டங்கள் வழங்குதல், நிறைவாக திருப்பெரும்புதூர் சென்றடைகிறோம். இந்த நாட்டில் விஞ்ஞான யுக புரட்சியை செய்த மாபெரும் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை நினைவு கூறுகிறோம். அது மட்டுமல்லாமல் அதிகார பகிர்வு, அதிகாரத்தை பரவலாக்க செய்தல் என்ற முதல் இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் மூலமாக எல்லோருக்கும் சம வாய்ப்பு, எல்லோருக்கும் அரசியல் உரிமை என்ற முறையில் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை கொண்டு வந்த தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். இன்று கடைக்கோடியில் இருக்கிற குப்பனும் சுப்பனும் பச்சை இங்கில இன்று கையெழுத்து போடுகிறார்கள் என்றால் அந்த அரசியல் உரிமையை மீட்டுக் கொடுத்தவர் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். அங்க போயிட்டோம்.